ஓகே.
சார், பயணத்தை பற்றி.
ஆ,
போகிற பயணத்தை பற்றி.
நான் வந்து ஆக்சுவலி பெஜவாடா போயிட்டுருக்கேன் ஷூட்டிங், ஹைதராபாத். அதுக்கப்புறம் ஹைதராபாத்தில் இருக்க ஷூட்டிங்.
வேட்டையின் ஷூட்டிங் எப்படி சார் போயிட்டு?
நல்லா போயிட்டு
படம் எப்படி சார் வந்துட்டு இருக்கு?
நல்லா வந்துட்டு இருக்கு. நல்லா.
சார், இப்போ ஐஸ்வர்யா ராஜேஷ் வந்து எங்க தந்தையை வந்து சங்கின்னு சொல்லாதீங்க அப்படின்ற ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க.
ஆ,
அது எப்படி, எதுக்கு அது ஒரு படம் ப்ரொமோஷனுக்காக இந்த மாதிரி பேசுறதா ஒரு சமூக வலைத்தளம் ஒரு தகவல் போயிட்டு.
சங்கிங்கிறது வந்து கெட்ட வார்த்தை அப்படின்னு சொல்லி ஐஸ்வர்யா எங்கேயும் சொல்லலை. அப்பா வந்து ஆன்மீகவாதி, எல்லா மதங்களையும் விரும்புகிறவங்க. அவரை ஏன் இப்படி சொல்கிறாங்க அப்படிங்கிறது அவங்களுடைய பார்வை.
இல்ல, ஒரு படம் ப்ரொமோஷன், lalsalam படம் ப்ரொமோஷனுக்காக இந்த மாதிரி இப்போ பேசக்கூடிய நிலை வந்திருக்குன்ற மாதிரி ஒரு
அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. Thank you.
Sir, lalsalam படம் எப்படி வந்திருக்கு சார்?
நல்லா சூப்பராக வந்துட்டுருக்காங்க.
சார், அதுல என்ன கருத்து மெயின் முக்கியத்துவம் இருக்கு சார்?
Thank. நீங்கள் பாருங்கள், மத நல்லிணக்கத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. Nice. Thank you, thank you, <laughs> thank you, thank you, thank you.
காக்கா கழுகு கதையை பத்தி sir.
Sir. ஆனா இந்த.